ஞானகுரு அவர்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெரும்பகுதி அவர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவருடைய துணை கொண்டுதான் நாம் கவர வேண்டும். எப்பொழுதுமே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரையும் உயிரையும் துருவ நட்சத்திரத்தையும் ஒரு நேர்கோட்டில் நாம் தியானிக்கும்படியும் தான் எண்ணிலடங்காத உபதேசங்களில் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கண்ணின் நினைவை நம் பூமியின் வட திசையிலும் நினைவை செலுத்தி அந்த துருவத்தின் வழியாகத்தான் அகஸ்தியன் நுகர்ந்தது போன்று நுகரும்படியும் சொல்லியிருக்கின்றார்கள். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நுகரும் பொழுது அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த உடலில் அறியாது சேர்ந்த இருளை அகற்றுகின்றது, தெளிந்த மனம் பெறச் செய்கின்றது, தெளிவான வாழ்க்கை வாழச் செய்கின்றது. இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் இருளை அகற்றும் திறன் பெறுகின்றோம், மெய்ப்பொருள் காணும் திறன் பெறுகின்றோம், பேரின்ப பெருவாழ்வு வாழும் ஆற்றலை பெறுகின்றோம். துருவத்தின் ஆற்றலை அகஸ்தியன் கண்ட வழியிலே நாம் நுகர முடிகின்றது. அந்த அருள் சக்திகளை நமக்குள் பெருக்க முடிகின்றது. ஒளியின் சரீரமாக நாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகின்றது. புவியின் பற்றை அகற்றுகின்றது. நஞ்சை ஒடுக்கிடும் அருள் சக்தியாக பேரருள் பேரொளி என்ற உணர்வுகள் பெறுகின்றது. ஏகாந்த நிலை அடைகின்றோம். பத்தாவது நிலையான கல்கி என்ற நிலையை தீமை புகாது பேரருள் பேரொளி உணர்வுகளாக எப்பொழுதுமே நமக்குள் அந்த ஒளியின் உணர்வுகள் அணுகி வருகின்றது. ஆகவே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுவோம். இருளை அகற்றிடும் சக்தியாக நாம் அருள் உணர்வுகளை பெறுவோம். என்றுமே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவருடைய அருள் வட்டத்திலே நாம் இணைந்து வாழ்வோம். அதிகாலையிலே நாம் செய்ய வேண்டிய அர்ச்சனை, அதாவது ஆலயங்களுக்கு சென்றால் தெய்வங்களுக்கு அதற்கென்று பூக்களை எடுத்து ஒவ்வொரு நாதங்களையும் எழுப்பி அவர்கள் அர்ச்சனை செய்வார்கள், அபிஷேகம் செய்வது போன்று. ஆனால் நாம் அதிகாலையில் செய்ய வேண்டிய அர்ச்சனை துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் சுவாசித்தோம் என்றால் உயிரிலே படுகின்றது, உயிரிலே அபிஷேகம் நடக்கின்றது. ஒளி ஒளி என்ற உணர்வுகள் உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. நாம் ஏங்கி எடுத்த உணர்வுகள் நமக்குள் சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. அகஸ்தியன் எதையெல்லாம் கண்டானோ அதையெல்லாம் நுகரும் ஆற்றல் பெறுகின்றோம். அதை காலையில் இவ்வாறு எடுத்து பழகி கொண்டோம் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த நேரத்தில் அந்த உயர்ந்த சக்திகளை பெற நாம் தகுதி பெறுகின்றோம். காலை துருவ தியானத்தில் எடுக்கும் சக்தியின் துணை கொண்டு.
எல்லாவற்றிலும் தப்பும் சக்தி மனிதனுக்கு உண்டு என்றால் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் ஞானகுருவை ஒரு சமயம் விமானத்திலே ஏற்றப்பட்டு அந்த விமானம் சில நட்சத்திரங்களுடைய எதிர்மறையான உணர்வின் இயக்கம் கொண்டு திடீரென்று எதிர்மறையாகி கீழே கவிழும் நிலை வரும் பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே விமானத்தில் பறந்து கொண்டிருந்த அந்த பயணிகள் அனைவரும் அவர்கள் பயந்து பல சப்தங்களை எழுப்புகின்றார்கள். ஆனால் ஞானகுருவோ அதுபோன்று சப்தங்கள் எழுப்பாது அமைதியாக நினைவை செலுத்தி புன் சிரிப்பாக சிரித்து கொண்டிருக்கின்றார். ஆக அப்படி அவர் குருவின் தொடர் கொண்டு இந்த பிரயாணத்தை, அதாவது இந்த பிரயாணிகளை காத்திடும் நிலையாக, விமானத்தை காத்திடும் நிலையாக அருள் உணர்வின் தன்மைகளை அங்கே பாய்ச்சப்படும் பொழுது அந்த முதலிலே சொன்னது போன்று எல்லாவற்றிலும் தப்பும் சக்தி மனிதனுக்கு உண்ட நிலையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை அங்கே பாய்ச்சப்படும் பொழுது அந்த விமானம் கவிழாது சீராக இயங்கி எந்த இடத்தில் அது சேர வேண்டுமோ அங்கே கொண்டு போய் சேர்கின்றது. அப்பொழுதுதான் குருநாதர், அதாவது ஈஸ்வர பற்றி விளக்கம் கொடுக்கின்றார்கள். இந்த விமானம் கவிழப் போகிறது என்ற நிலை வந்தாலும் விமானத்தில் உள்ள பயணிகள் அனைவரும் பயந்தார்கள். ஆனால் நீ ஒருவன் பயப்படவில்லை. காரணம், நீ இந்த உடலின் இச்சையை எண்ணவில்லை, இச்சைப்படவில்லை. நீ உயிரின் மீது இச்சைப்பட்டாய். உயிர் ஒளியானது, அறியும் தன்மையானது. அந்த அறியும் தன்மையை நீ அச்சமில்லாது எடுப்பதனால் உனது காக்கும் சக்தி அங்கே செயல்பட்டது. அத்தனை பேர் அங்கே பயந்தாலும் நீ ஒருவன் உயர்ந்த உணர்வுடன் வலிமையாக இருந்ததால் இந்த விமானம் கவிழாது காக்கப்பட்டது என்று சுட்டிக்காட்டி, இயற்கை நீதிகள் எப்படியெல்லாம் இயங்குகிறது என்று சொன்னாலும் எல்லாவற்றிலும் தப்பும் மனிதன் அந்த உணர்வுகளை பயன்படுத்தும் பொழுது அதை தப்பிடும் நிலையாக அவன் ஆற்றல் மிக்கவனாக மாறுகின்றான். இப்படித்தான் அகசியன் துருவத்தின் ஆற்றலை தனக்குள் பெற்றான், துருவ நட்சத்திரமாக ஆனான். துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை நாம் அதிகமாக பெற்றால், நம் ஆன்மாவிலே பெருக்கினால் தீமையான உணர்வுகள் எது வந்தாலும் அதை விலக்கி தள்ளிவிடும். துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை ஆழமாக நாம் பதிவாக்கி கொண்டால் இதுபோன்று எதிர்மறையான சீற்றத்திலிருந்து நாம் விடுபட முடியும். நம்மை பயமுறுத்தும், நம்மை அச்சுறுத்தும், நம்மை கோபப்படுத்தும், நம்மை வேதனைப்படுத்தும் இதுபோன்ற தொல்லையிலிருந்து தீமைகள் புகாது நாம் தடுத்துக் கொள்ளலாம் என்று என்னால் குருநாதர் இதை சொல்லி, இப்படித்தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எனக்கு அனுபவபூர்வமாக ஒவ்வொன்றையும் சுட்டிக்காட்டி எல்லாவற்றிலும் தப்பக்கூடிய சக்தி நமக்கு உண்டு. அந்த துருவ நட்சத்திரத்தினை பெற்றால், அதை நமக்குள் வளர்த்தால் அந்த ஆற்றலை நாம் பெருக்க முடியும் என்று இப்படி தெளிவாக்குகின்றார்.
ஊரையும் உலகையும் காக்க முடியுமா? மனிதனால் ஓசோன் திரையை அடைக்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியும் என்றுதான் குரு சொல்லுகின்றார். ஆக நாம் வசிக்கும் ஊரையும் தெருவையும் உலகையும் காக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? துருவ நட்சத்திரத்தின் அருள் ஒளி நாங்கள் பெற வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள் சக்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொருத்தருடைய உள்ளங்களிலும் அந்த அலைகள், துருவ நட்சத்திரத்தின் அலைகள் அடர்த்தியாக பரவ வேண்டும். விஷத்தன்மைகளை நீக்கிடும் சக்தியாக எங்கள் வீடு முழுவதும் வளர வேண்டும். எங்கள் தெரு முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். எங்கள் ஊர் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இப்படி நாம் ஆங்காங்கு உள்ளவர்கள் ஒரு கூட்டமைப்பாக துருவ நட்சத்திரத்தின் அடர்த்தியை பெருக்க பெருக்க அந்தந்த பகுதிகளிலே இந்த பேரருள் உணர்வுகள் சிறுக சிறுக அடர்த்தியாகி நம் வீட்டையும் ஊரையும் உலகையும் காக்கக்கூடிய சக்தியாக நிச்சயமாக நாம் பெற முடியும் என்று குருநாதர் இதிலே தெளிவாக்குகின்றார்கள். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நமக்குள் பதிவாக்க வேண்டிய முறை எது என்றால், அழுக்கு தண்ணீரில் நன்னீரை விட்டது போன்றுதான் நாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வுகளை நம் கண்ணின் நினைவு கொண்டு உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளிலும் செலுத்தி அந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அந்த சக்தி பெற வேண்டும் என்று செலுத்த வேண்டும். குறி குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது செல்போன்களிலும் மற்ற கருவிகளிலும் எப்படி பதிவாக்குகின்றார்களோ அதுபோன்று நாம் எலும்புகளுக்குள், நம்முடைய விழா எலும்புக்குள், குருத்தெலும்புக்குள் அதில் இருக்கக்கூடிய ஊனிலே ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும் என்று நாம் அங்கெல்லாம் செலுத்தி பழகுதல் வேண்டும். அந்த எலும்புகள் ஒரு விதமான புதுவிதமான உணர்ச்சிகள் தூண்டும். ஒரு அதாவது கூச்சப்படுவது போன்று நம் எலும்புகளுக்குள் அந்த ஊனுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று செலுத்தப்படும் பொழுது அது கூச்சப்படுவது போல் அங்கே படர்ந்து செல்லும். எக்ஸ்ரே கருவிகளில் அது எப்படி ஊடுருவி எல்லாவற்றையும் பிளந்து காட்டுகின்றது, இதுபோன்று எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊனுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நாம் பதிவாக்க வேண்டும். செல்போனிலே பதிவாக்குவது போன்றுதான் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நம் உடலில் இருக்கக்கூடிய செல்லுகளிலே பதிவாக்க வேண்டும். அப்பொழுது நம்மை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வுகள் செம்மையான பாதையிலே நம்மை அருள்வழியிலே அழைத்துச் செல்லும் சக்தியாக வரும். சிலருக்கு தியானத்திலும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, இந்த பாம்பின் காட்சிகள் அல்லது பாம்பின் நினைவுகள் அடிக்கடி வரும். அதுபோன்று ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் நாம் அதை பற்றி அச்சமடைய வேண்டியதில்லை. என்றால் இந்த பாம்பின் காட்சிகள் வருவதனுடைய நோக்கமே நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் ஒவ்வொன்றிலுமே விஷத்தன்மைகள் உண்டு. ஆக விஷத்தை வென்றிடும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வைத்தான் நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எடுக்கின்றோம். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாம் பெற பெற பிரபஞ்சத்தில் வரக்கூடிய எத்தகைய விஷத்தன்மையும் அது மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியான நிலைகள் அந்த துருவ நட்சத்திரம் அடைந்ததோ அந்த உணர்வு தான் நமக்கு நினைவாக அத்தகைய ஆற்றலாக தெரிகின்றது. ஆக நாகம் பல உயிரினங்களின் மீது விஷத்தன்மையை பாய்ச்சி அந்த உடலில் இருக்கக்கூடிய விஷத்தை தனக்குள் சேமித்து பல காலம் அதை சேமித்து நாகரத்தினமாக உருவாவது போன்றுதான் துருவ நட்சத்திரத்தின் உடலில் நாம் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் செருகேற்ற செருகேற்ற அது எப்படி நஞ்சினை வென்றதோ அந்த நினைவாற்றல் நமக்குள் பெருகி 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 நமக்கும் அத்தகைய உணர்வின் நினைவுகள் வந்து அந்த ஒளியின் உணர்வாக நாம் நமக்குள் பெருக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அது உருவாகும். ஆகையினால் பாம்பை பற்றியோ இதுபோன்ற காட்சிகளோ வந்தால் நாம் அதை பற்றி அது சமயம் அச்சப்பட வேண்டியதில்லை. அந்த நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் அந்த நினைவுதான் அப்படி வருகின்றது. நாரதன் கலகப்பிரியன். ஏன் கலகப்பிரியன் என்று சொல்கிறார் என்றால், இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நாம் எடுக்க பழகினோம் என்றால், அதை நமக்குள் சிறுக சிறுக வளர்க்க தொடங்கினோம் என்றால், நாம் எதன் மீதெல்லாம் பாசம் வைத்திருக்கின்றோமோ, பாச கயிறு என்று சொல்கின்றோமோ, அல்லது பிடிவாதமாக பிடித்து வைத்திருக்கின்றோமோ, அத்தகைய நிலைகளை அது அகற்றிடச் செய்யும் நிலையாக, அதாவது ஒரு வேதனைப்படும் மீது பாசமாக இருக்கின்றோம், இப்படி ஆகிவிட்டது என்று வேதனைப்படுகிறோம் என்றால், அந்த நேரத்திலே இந்த நினைவுகள் நீ அவன் மீது, அதாவது அந்த நாரதன் என்ன செய்கிறான் என்றால், அந்த வேதனைப்படுபவன் மீது நீ பாசமாக இருக்கின்றாய், அதற்கு மாறாக நீ இந்த நிலையில் நட, துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உனக்குள் சேர்த்துக்கொள், துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அவனை பெரும்படி செய், அவனையும் அதை எண்ணும்படி செய், அவன் உடல் நலமாக வேண்டும் என்று செய் என்று இந்த நினைவாற்றலை இங்கே கொண்டு வரும். இதைத்தான் கலகப்பிரியன் என்று நமக்குள் நாம் எதை எடுக்க வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும், அந்த நினைவாற்றல் வந்து அதை பிடிவாதமாக நாம் கஷ்டப்படுகின்றானே, துன்பப்படுகின்றானே, வேதனைப்படுகின்றானே என்று நாம் அத்தகைய நிலையில் நான் எப்படி அழுகாமல் இருப்பது, நான் எப்படி கவலைப்படாமல் இருக்கிறது என்பதை இந்த பிடிவாதங்களை அகற்றி கலகம் நன்மையில் முடியும் என்ற நிலையை நீ அருள் உணர்வின் தன்மையை பெறு, தீமையை நுகராதே, அருள் ஒளியின் சக்தியை நீ அவனுக்குள் பாய்ச்சி அவனை அந்த நிலையை பெறச் செய் என்றுதான் அங்கே ரிஷியின் மகன் நாரதன் நாராயண அபிமான புத்திரன் இங்கே உயிரான விஷன் ஈசனிடம் வருகின்றான், விஷ்ணுவிடம் வருகின்றான், பிரம்மனிடம் வருகின்றான், சிவனிடம் வருகின்றான், கண்ணனிடம் செல்லுகின்றான் என்று இப்படி ஒவ்வொரு அங்க அவயங்களாக அவனுடைய நினைவாற்றலை கொண்டு சித்திர புத்திரன் ஆக கண்கொண்டு பார்த்து பதிவான நிலைகள் எப்படி இயக்குகின்றது என்பதை நாரதன் அந்த சித்திர புத்திரனிடமே சென்று, நீ இந்த கணக்கை மாற்று, நீ பயப்படாதே, நீ பயப்படும் உணர்வுகளை கணக்கில் சேர்க்காதே, தீமையான உணர்வுகளை நுகராதே, அருள் உணர்வின் தன்மை நுகரு, தீமையை வென்ற உணர்வை நீ நுகரு, இந்த கணக்கை ஏற்று அந்த கணக்கை மாற்று என்று தீமையான உணர்வுகளை தடுத்து நிறுத்தும் நிலையாக நாம் பிடிவாதமாக பிடித்திருக்கும் நிலையை இந்த இந்திர லோகத்தையே அதற்குள் இரண்யன் புகுந்து எங்களை தொல்லைப்படுத்துகிறான் என்ற நிலையை இந்த இந்திர லோகத்தை சீரமைக்கும் நிலையாக நாரதன் சிவனிடம் செல்லுகின்றான், பிரம்மனிடம் செல்லுகின்றான், விஷ்ணுவிடம் செல்லுகின்றான், இந்த லோகத்தில் சென்று இந்திரனிடம் சொல்லுகின்றான். இப்படி நம் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களிலும் ஒவ்வொரு நினைவுகளிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் சிறுக சிறுக இப்படி செருகேற்றிக் கொண்டால் இந்த வாழ்க்கையை தியானமாக்கி இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய இருளை போக்கிடும் நிலையாக தீமைகள் புகாது தடுக்க முடியும். அதைத்தான் நாரதன் என்று சுட்டிக்காட்டி அத்தகைய பிடிவாதமான நிலைகளை மாற்றி அமைத்து கலகப்பிரியன் கலகம் நன்மையிலே முடியும் என்று நாம் அந்த அதிகாலையில் எடுத்து பாய்ச்சக்கூடிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நன்மை செய்யும் நிலையாக நம்மை அருள்வழியிலே அதை அழைத்துச் செல்லும் அத்தகைய நிலையில் நாம் பெற முடியும் என்றுதான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். ஏன்னா துருவ நட்சத்திரத்தின் உணர்வு அது ஒவ்வொன்றும் மின் கற்றைகளாக அது வருகின்றது. அது உயிரோடு சேர்த்து ஒளியின் தன்மையாக கணவன் மனைவியாக அந்த பேரருள் உணர்வுகளை நாம் பெற முடியும். அகஸ்தியனும் அவன் மனைவி எவ்வாறு அந்த துருவத்தின் நிலைகள் அவர்கள் பெற்றார்களோ அந்த ஆற்றலை பெற்றது போன்று நம்மையும் நாம் காக்க முடியும். அனைவரையும் காக்கக்கூடிய சக்தியாக பெற முடியும். ஆக அந்த நாரதன் என்பவனை நாம் நண்பனாக்கி கொள்ள வேண்டும். அவன் நாம் சிரித்த முகத்துடன் நமக்கு அருள்களை காட்டுவான், அருள்வழி வாழ முடியும் என்பதைத்தான் அந்த உபதேசத்தில் ஞானகுரு எடுத்து காட்டுகின்றார். துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை நாம் எடுத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நாம் தீமையிலிருந்து விடுபட முடியும். மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே சக்தி துருவ நட்சத்திரம்தான். ஆக விஞ்ஞானத்தினாலும் அதை செயல்படுத்த முடியாது. சாமியார் செய்வார், சாமி செய்து கொடுப்பார், மந்திரவாதி செய்வார், யந்திரவாதி யாரும் செய்து தர முடியாது. ஆக பக்தி என்ற நிலையில் ஆண்டவன் செய்வான், கடவுள் என்று செய்வான் என்றும் இத்தகைய நிலையில் இல்லாதபடி நாம் எண்ணக்கூடிய உணர்வுகள் அனைத்தையும் நமக்குள் உருவாக்கப்படுவது உருவாக்கி தருவது இந்த உயிர்தான். நமது உயிரிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் பெற்றால் ஒழிய, எந்த நேரம் அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள் சக்திகளை பெற்றால் ஒழிய இந்த விஞ்ஞான உலகில் வரக்கூடிய தீமையிலிருந்து நாம் விடுபட முடியாது. ஆகவே எப்பொழுதுமே அந்த பேரருள் உணர்வுகளை நாம் எடுத்து உயிர் வழியாக இதை செலுத்தியே ஆக வேண்டும். ஆகவே இந்த உபதேசத்தின் வாயிலாக கொடுப்பதை அந்த தீமையான அணுக்களை அது தனியே செய்து தீமைகளை அகற்றிடும் வல்லவர்களாக, தீமைகளை அகற்றிடும் சக்தியாக நாம் பெற வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தை தான் குருநாதர் அடிக்கடி நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். ஆக இவ்வளவு பெரிய துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை பற்றி நாம் தெரிந்த பின்பும் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தில் அதை எடுக்கவில்லை என்றால் அந்த தவறு நம்முடைய குற்றம்தான் ஆகும். அது யாருடைய குற்றம் அல்ல. அகஸ்தியன் துருவனானான், துருவ மகரிஷியானான், துருவ நட்சத்திரமாக ஆனான். அகண்ட அண்டத்தில் எத்தகைய தீமைகள் வந்தாலும், எத்தகைய கொடுமையான நஞ்சு கொண்ட நிலைகள் வந்தாலும், இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் அகண்ட அண்டத்தில் வருவதையும் அது உணவாக எடுத்து ஒளியின் சுடராக மாற்றுகின்றது. ஆகவே சகல நிலைகளும் அழிந்தாலும் இந்த துருவ நட்சத்திரம் அழியாது, அவனுடைய ஈர்ப்பட்டத்தில் இருக்கக்கூடிய சப்தரிஷி மண்டலம் அழியாது. ஆக அழியாத நிலைகள் கொண்டு வாழ்வாங்கு வாழச் செய்யும் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தியை எடுத்து தீமைகளை அகற்ற வேண்டும். அதை அறிந்த நிலைகள் கொண்டு அந்த அடிப்படையிலே தான் நாம் செயல்பட வேண்டும் என்று ஞானகுரு சொல்லுகின்றார். அந்த துருவ நட்சத்திரத்தை பற்றி தெரிந்த பின்பும் அதை நாம் அடிக்கடி எடுத்து பழகக்கூடிய நிலைகளை நாம் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது. அதை நாம் ஞாபகப்படுத்தி எடுத்தே ஆக வேண்டும். அதை எடுக்கவில்லை என்றால் நம்முடைய குற்றம் என்று இதை உணர்த்துகின்றார்கள்.
துருவ நட்சத்திரத்தினுடைய நினைவாற்றல் அடிக்கடி நமக்கு வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது நமது புலனறிவுகள் என்பது அது ஐந்துமே ஒவ்வொரு தன்மையாக நுகர்ந்தாலும் கூட நமது உயிரும் சரி, உயிரோடு சேர்ந்த ஒரு இயந்திரம் போன்று கட்டளை கேந்திரமாக இருக்கும் சிறுமூளையும் சரி, நாம் எடுத்துக்கொண்ட சுவாசித்த இரவில், அதாவது காலையிலிருந்து இரவு வரை சேர்த்து கொண்ட நிலைகள் அணுக்களாக உருப்பெற்று இரத்த நாளங்களிலே ஆரம்ப நிலையில் கருவாகி முட்டையாகி அது அடைகாத்தது போன்று திரும்ப திரும்ப நினைவு கொண்டு வந்தால் அணுக்களாக வெடித்து வளர்ச்சியற்ற வளர்ச்சி பெற்ற நிலையில் இரத்தத்திலே சுழன்று வரும்போது எந்தெந்த பாகங்களிலே உறுப்புகளிலே ஒட்டுகின்றதோ அங்கேயே அணுக்களாக சேருகின்றது. ஆக அப்படிப்பட்ட அணுக்கள் அது தன் பசிக்கு உந்தும் பொழுது இது நேரடியாக உயிருக்கும் சிறுமூளைக்கும் தான் வருகின்றது. அது சிறுமூளை இது ஆணையிட்டு கண்ணுக்கும் நம்முடைய மூக்கிற்கும் செவிக்கும் மற்ற மெய் உடல் சார்ந்த நிலைகளுக்கும் நாட்டிற்கும் அதற்குண்டான நிலைகளை அந்தந்த சந்தர்ப்பத்திலே அந்தந்த நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டப்பட்டு அது காற்றிலிருந்து இந்த புலனறிவு வழியாக ஈர்க்கப்பட்டு குறிப்பாக கண்வழி சுவாசிக்க, அதாவது ஆன்மாவாக மாறி சுவாசிக்கும்படி செய்து இப்படித்தான் ஒரு சுழற்சி போன்று இரத்தத்திலே அணுக்கள் பெறுவதும் அந்த அணுக்கள் இரத்தத்தின் வழியே மீண்டும் அந்த கிளர்ந்து எழுந்து சுவாசித்து அதன் வழியே உணவை எடுப்பதும் இப்படித்தான் வளர்ச்சி பெறுகின்றது. ஆகவே துருவ நட்சத்திரத்தினுடைய நினைவாற்றல் நமக்கு வர வேண்டும் என்றால் மீண்டும் இதே முறைப்படிதான் நாம் செய்ய வேண்டும். அதாவது துருவ நட்சத்திரத்தினுடைய கண்களை திறந்து இயங்கி பதிவாக்க வேண்டும். பதிவாக்கியதை நாம் மீண்டும் மீண்டும் அடைகாத்தது போன்று நினைவு கொண்டு வர வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று பூர்வ மத்தியிலே அடிக்கடி நாம் நினைவை செலுத்தி உயிரான ஈசனிடம் வேண்டுதல் வேண்டும். நம் நினைவுகள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்த செலுத்த திரும்ப திரும்ப இதை எண்ணும் பொழுது இவையெல்லாம் அணுக்கருக்களாக நம் இரத்தங்களிலே தோன்றுகின்றது, முட்டையாக வளரத் தொடங்குகிறது. திரும்ப திரும்ப நாம் இதை எண்ண எண்ண நாற்பத்தி எட்டு நாட் நாட்களில் அது முழுமை பெற்று அந்த முட்டைகள் வெடித்து அணுக்களாக பெருகுகின்றது. பின் அந்த அணுக்களாக பெருகிவிட்டால் தன்னிச்சையாக எந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி தியானித்தோமோ அதே நினைவு கொண்டு அதே அந்த ஐந்து புலனறிவுகளுக்கும் சிறுமூளை ஆணையிட்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் துருவ பகுதி வழி வருவதை அந்த சிறுமூளை பாகம் வழியாக ஐந்து புலன்களில் இந்த உணர்வலைகள் செலுத்தப்பட்டு துருவ நட்சத்திரத்தின் அலைகள் பூமிக்குள் வருவதை அந்த உணர்ச்சிகளை தூண்டி அதுவே அந்த உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்படித்தான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தை பற்றிய நினைவுகளை அடிக்கடி நாம் கொண்டு வர முடியும், நமக்குள் வளர்த்து கொள்ளவும் முடியும். ஆக இந்த பேரருள் உணர்வுகளை நாம் அடிக்கடி எடுக்க எடுக்க நாம் என்றுமே அந்த தெளிந்து தெரிந்து தெளிவான நிலைகளாக வாழ முடியும், வளர முடியும். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலே வாழ முடியும். அது மட்டுமல்ல, இப்படி நாம் சிறுக சிறுக சேர்த்து நமக்குள் இந்த அணுக்களை பெருகிக் கொண்டு வந்தால் நாம் இந்த உடலில் இருக்கக்கூடிய சகல நிலைகளை மாற்ற முடியவில்லை என்றாலும் நமக்குள் விளைய வைத்த இந்த உணர்வுகள் பெருகி நாம் எந்த நேரம் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு சென்று தொக்கியுள்ள விஷங்களை அங்கே சென்று கரைத்து நம்மை பிறவியில்லா நிலை அடையச் செய்யும். ஆகவே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் நமக்குள் நினைவு கொண்டு வந்து அடிக்கடி பெருக்க வேண்டிய முறைகளையும் அதை வளர்த்து கொள்ள வேண்டிய முறைகளையும் தான் ஞானகுரு இப்படி தெளிவாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு காட்டுகின்றார். நம்முடைய ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் நம்முடைய மூச்சிலும் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி கலந்தே வர வேண்டும். அது நோய் வந்தாலும் அல்லது மற்ற வலிகளை வேதனைகளை இருந்தாலும் அதையெல்லாம் மறக்க துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். சர்க்கரை சத்தை நீக்கும் அருள் சக்தி பெற வேண்டும். இரத்த கொதிப்பை நீக்கும் அருள் சக்தி பெற வேண்டும். ஹார்ட் அட்டாக்கோ இருதய நோயோ அதையெல்லாம் நீக்கிடும் அருள் சக்தி பெற வேண்டும். ஆஸ்மா நோய் நீங்க வேண்டும். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய சர்வ நோய்களும் நீங்க வேண்டும் என்று நம்முடைய நினைவாற்றல் அது உதாரணமாக ஒரு உப்பு தண்ணீரில் உள்ள உப்புச்சத்தை ஆர்வோ தண்ணீராக எப்படி இயந்திரங்கள் துணை கொண்டு விஞ்ஞானிகள் மாற்றுகின்றாரோ அதுபோன்று நமக்குள் வரக்கூடிய அல்லது நமக்குள் ஏற்கனவே வந்த இந்த தீமைகளை உப்பு தண்ணீரில் உள்ள உப்பை அகற்றுவது போன்று தங்கத்திலே திரவத்தை ஊற்றி அதில் உள்ள செம்பை மெத்தலை ஆவியாக மாற்றுவது போன்று நம் ரத்தங்களில் உள்ள இத்தகைய மாசுகளை நாம் தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி நோயை அகற்றி தீமையிலிருந்து விடுபட்டு நாம் அருள்வழி கொண்டு வாழ முடியும். ஆக பலமுறை உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்தீர்கள் என்று திரும்ப திரும்ப குரு சொல்லி, ஆக எந்தகைய சந்தர்ப்பத்திலும் நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற்று அது மருந்து உட்கொண்டாலும் கூட அந்த மருந்திலும் இந்த உணர்வுகளை பாய்ச்சி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியால் நாங்கள் உடல் நலம் பெற வேண்டும், மனபலம் பெற வேண்டும் என்று இப்படி நாம் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு செயலிலும் நாம் செயல்படுத்தக்கூடிய அனைத்திலுமே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அது பெருக்கி வலுகொண்டதாக மாற்றி நாம் தெளிவான நிலைகள் கொண்டு செயல்பட வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை குருநாதர் எனக்கு எப்படி கொடுத்தாரோ அதையெல்லாம் நான் படித்தோ பாட நிலையிலோ இது கண்டுணரவில்லை. குரு சொன்னதை எனக்குள் அனுபவப்பட்டு பதிவு செய்து ஒவ்வொரு உணர்வும் எப்படி இயங்குகிறது என்பதை தனித்து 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 பிரித்து காட்டிய நிலைகளை அவர் உணர்ந்து பார் என்ற நிலைகளைத்தான் இந்த உடலில் அவருடன் இருக்கும் பொழுதே அவர் பதிவாக்கிய நிலைகள் கொண்டு மீண்டும் அவர் ஒளியான நிலைகளை எண்ணி அதன் துணை கொண்டு வளர்ச்சி பெற்றேன். அந்த வளர்ச்சி பெற்ற நிலைகளை என்றால் நான் படிக்காதவன் தான் குரு உணர்வுகளை பதிவு செய்து உணர்வின் இயக்கங்களாக வளர்ந்தவன். அது அந்த நல்ல குணங்களை எப்படி காக்க வேண்டும், அது காக்குவதற்குண்டான சக்தி எது என்பதை குரு சொன்ன மொழியிலேதான் உங்களுக்குள்ளும் இதை பதிவாக்குகின்றேன். ஏற்கனவே சொன்னது போன்றுதான் குருநாதர், நீ இந்த பொய் உலகில் ஏன் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றாய், நாம் அடைய வேண்டியது மெய் உலகம் என்று பிறவில்லா நிலை என்னும் நிலை அடைந்து துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் இருக்கும் எல்லைகளுக்கு நாம் செல்ல வேண்டும். அந்த துருவ நட்சத்திரம் ஒளியாக மாற்றி அணைப்பும் அந்த சக்திகளைத்தான் சப்தரிஷி மண்டலம் உணவாக எடுத்து வாழுகின்றது. ஆக இந்த சூரியனோ இந்த பிரபஞ்சமோ சூரியனைச் சேர்ந்த கோள்களோ மற்ற நிலைகளோ இதற்கும் இதற்கும் சம்பந்தமில்லாத நிலைகள் கொண்டு, ஆனால் சூரியனால் தான் உருவாகி நாம் வளர்ந்து வந்தோம், வாழ்ந்தோம். ஆனாலும் இந்த மனித வாழ்க்கையில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் சப்தரிஷி மண்டல உணர்வுகளையும் பெருக்கி அதன் உணர்வுகளை நாம் உயிரான்மாவில பெருக்கிவிட்டால் இந்த சூரியன் அழிந்தாலும் இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் இதற்கும் அதற்கும் சம்பந்தமில்லாத நாம் என்றுமே அழியாத நிலைகள் கொண்டு ஏனைய அகண்ட அண்டத்துடன் தொடர்பு கொண்டு எதையுமே ஒளியாக மாற்றும் அந்த சக்தியாக பேரருள் பேரொளியாக நாம் பெற முடியும். ஆக இந்த பிரபஞ்சத்தில் அகண்ட அண்டத்தில் இந்த சூரியன் எப்படி உருவானதோ அதுபோன்றுதான் பிரபஞ்சத்தில் ஒரு உயிரணு தோன்றினாலும் அந்த உயிரணுவாகி உயிரான்மாவுடைய ஆற்றலை பெருக்கி உயிரோடு ஒன்றி உணர்வுகளை ஒளியாக மாற்றிவிட்டால் ஈரேழு பதினாலு லோகத்தையும் வென்றவன் வெண் சென்றான் என்ற நிலைகளாக அந்த இயற்கை நிலைகள் கொண்டு நாம் என்றுமே அழியாத நிலைகள் பெற முடியும். அதைத்தான் ஈஸ்வர பற்றி எமக்கு மெய் உலகம் என்று சுட்டி காட்டி அந்த மெய் உலகை அடைய நீ முற்படு, இந்த மனித வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய எல்லை அதுதான் என்று எமக்கு தெளிவாக்கினார். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உயிரிலே மெருகேற்றிக் கொள்ளும்படி சொன்னார் குருநாதர். என்றால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர் சொன்ன முறைப்படி காடு மேடெல்லாம் நான் அலைந்து செல்லும் பொழுது எத்தனை இன்னல்களுக்கு குருநாதர் உள்ளாக்குகின்றார். அப்பொழுதெல்லாம் என் உடலுக்குள் எத்தனை உணர்வுகள் மாறுபடுகின்றது, பயத்தின் எல்லை கடந்து செல்லுகின்றது. அப்பொழுது அந்த உணர்வு எப்படி இயக்குகிறது என்று காட்டுகின்றார். உன் உடலில் பதட்டங்கள் எப்படி வருகின்றது, உன்னுடைய சிந்தனைகள் எப்படி மாறுகின்றது, சிந்தனை இல்லாத நிலையில் உன் உடலுக்குள் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றது, உன் உடலில் அந்த நேரத்தில் இரத்த அழுத்தம் எப்படி அதிகமாகிறது. ஆக இந்த பயத்தையும் பதட்டத்தையும் சிந்தனை இல்லாத நிலையும் இரத்த அழுத்தத்தையும் இது அனைத்தையுமே கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்று அனுபவபூர்வமாக சுட்டிக்காட்டி அந்த மகிழ்ச்சி நற்சக்திகளை நீ பெறு, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நீ நுகரு என்று அங்கே உணர்த்தி, அவர் நீ தவறு செய்யவில்லை, நீ நுகர்ந்த உணர்வு தான் உன்னை அவ்வாறு இயக்குகின்றது. ஆக நீ மீண்டும் அந்த அருள் உணர்வை இந்த முறைப்படி நான் சொன்ன முறைப்படி நீ நுகர்ந்தால் உனக்கு அந்த சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கிடைக்கும். அதைத்தான் கடவுளின் அவதாரத்தில் கூர்மை அவதாரம் என்று கண்களின் ஆற்றலை காட்டி நான் சொல்லக்கூடிய உணர்வை நீ கூர்மையாக பதிவு செய்து அந்த கூர்மையின்பால் துருவ நட்சத்திரத்தின்பால் உன்னுடைய நினைவாற்றலை செலுத்தி அந்த கணக்கை கூட்டி அருள் ஒளி பெறும் பேரருள் பெறும் உணர்வை நீ பெருக்கி பழகு. இந்த உடல் சொந்தமல்ல, ஆனால் இந்த உயிர் அழியாது. அது அதைத்தான் நீ சொந்தமாக்க வேண்டும். உயிரை போன்ற உணர்வை ஒளியாக மாற்றி ஒவ்வொரு நிமிடம் அந்த ஒவ்வொரு நிமிடத்திலும் துருவ நட்சத்திரத்தினுள்ளே உன் உயிரிலே செருகேற்றிக்கொள், மெருகேற்றிக்கொள். இந்த உடலிலே நாம் இருந்தே அந்த நிலையை பெற வேண்டும். ஆக உயிரோடு ஒன்றி அழியா நிலையில் பெற வேண்டும் என்பதை குருநாதர் நமக்கு தெளிவாக்கினார். துருவ நட்சத்திரம் கடும் விஷத்தையும் பேரொளியாக மாற்றும் திறன் கொண்டது. அந்த சக்திகளைத்தான் உங்களை மீண்டும் மீண்டும் காலை துருவ தியானத்திலே எடுக்கும்படி சொல்கிறேன் என்று ஞானகுரு உணர்த்துகின்றார்கள். அஞ்ஞான வித்தினை பதிவாக்குகின்றேன், நினைவாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அருஞானத்துடன் நீங்கள் வாழ முடியும். இல்லற வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி, தீமைகளை அகற்றும் வல்லவர்களாக நீங்கள் மாற வேண்டும். துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி ஏங்கியே கவர்ந்தாக வேண்டும். உடல் முழுவதும் அந்த சக்தியை பரப்பி ஆக வேண்டும். தினமும் காலை துருவ தியானத்தில் மாமகரிஷி ஈஸ்வர குருவர் காட்டிய அருள்வழியில் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை ஏங்கி தியானியுங்கள். அதை உங்களுடைய சுவாசமாக மாற்றுங்கள். தீமையை நீக்கிடும், நஞ்சினை வென்றிடும், நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் சக்தியை பெற முடியும். வைரம் எப்படி விஷத்தின் தன்மை அது ஒளியாக மாறுகின்றதோ அந்த விஷத்தின் தன்மை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றதுதான் துருவ நட்சத்திரம். அந்த சக்தியைத்தான் உங்களுக்குள் பெரும்படி செய்கின்றோம். குருநாதர் காட்டிய வழியில் மாமகரிஷி ஈஸ்வர குருவுடைய அருள்வழியிலே அந்த அருள் உணர்வை நீங்கள் பெற முடியும். காலங்கள் நெருங்க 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 உங்களை காத்திடும் சக்தியாக நீங்கள் வளர்த்து உங்கள் சார்புடையோரையும் உங்களை சார்ந்தவரையும் உங்கள் உறவினர்களையும் நண்பர்களையும் குடும்பத்தாரையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையும் விஞ்ஞான அறிவிலிருந்து மீட்டிடும் சக்தியாக அசுர குணங்களிலிருந்து மீட்டி அருள் ஒளி என்ற உணர்வினை பரவச் செய்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை அடர்த்தியாக இந்த உலக மக்கள் அனைவரும் பெரும்படியாக செய்து பேரருள் உணர்வுகளாக உருவாக்க முடியும். அத்தகைய நிலைகள் நீங்கள் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அத்தகைய சக்திமான்களாக நீங்கள் வாழ வேண்டும். அத்தகைய நிலையில் நீங்கள் நிச்சயம் பெற இந்த உபதேச கருத்துக்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்றுதான், அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் உங்கள் உயிரான ஈசன் ஒவ்வொன்றையும் வேண்டுகின்றேன். ஆக தாவர இனங்களை எடுத்துக்கொண்டால் வேப்ப மரமாக இருந்தாலும் சரி, ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, விஷச்செடியாக இருந்தாலும் சரி, அதாவது தன் தன் மனத்தை தன்னை காத்திடும் சக்தியாக அது பாதுகாத்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. இதுபோன்றுதான் நாமும் மாமகர்ஷி ஈஸ்வர குருவர் காட்டிய வழியிலே, அதாவது அந்த தாவர இனங்கள் மற்றொரு உணவின் மனம் தனக்கு அருகிலே வராதபடி எப்படி ஒதுக்கி தள்ளுகின்றதோ, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் உணர்வுகளை நம் ஆன்மாவிலே இந்த உடலிலே பேரருள் பேரொளியாக பெருக்கி நமக்குள் ஒரு பாதுகாப்பு கவசமாக உருவாக்கி ஈஸ்வராய குருதேவர் ஒன்று, உயிர் இரண்டு, துருவ நட்சத்திரம் மூன்று இந்த வரிசைப்படுத்தி அந்த பேரருள் பேரொளி உணர்வுகளை ஒரு நொடிப்பொழுது நுகர்ந்து இதே வழித்தொடராக இதே தொடர் வரிசையாக ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்குள்ளும் அது பெரும்படியாக செய்து மற்றவர்களுக்கும் இதை ஞாபகப்படுத்தி நம்மையும் காத்து உலகையும் காக்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக நாம் வாழ முடியும். அத்தகைய அருள் வாழ்க்கையை நாம் வாழச் செய்ய முடியும். அருள் வழியிலே நாம் அனைவரையும் அழைத்துச் செல்ல முடியும்.
மெய் உலகிற்கு அழைத்துச் செல்ல முடியும் என்றுதான் குருநாதர் ஒவ்வொரு நிலைகளும் அந்த ஈசன் மீட்டக்கூடிய ஆலயம் பரிசுத்தம் அடைய வேண்டும். என்றென்றும் அங்கே மகிழ்ந்து வாழ்ந்திடும் உணர்வுகள் பெருக வேண்டும். தீமையிலிருந்து ஒவ்வொருவரும் விடுபட வேண்டும். தீமைகளை வென்றிடும் சக்தி பெற்றவர்களாக மாற வேண்டும். எல்லோரும் அருள் வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நாம் துருவ தியானத்திலே பெற்று நாம் அனைவரும் உலகிற்கு அகஸ்தியனை போன்று வழிகாட்டிகளாக மெய் வழிகளாக ஒருவரும் வளர வேண்டும், வாழ வேண்டும். அத்தகைய நிலையில் நாம் பெற வேண்டும் என்றுதான் துருவ தியானத்தின் விளக்க உரைகளை மூலக்கூறுகளாக ஒவ்வொரு சாராம்சங்களாக எடுத்து காட்டியுள்ளார்கள். அவர் காட்டிய அந்த சாராம்சம் அதையெல்லாம் நமக்குள் பெருகி நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலேயே ஆயுள் மெம்பராக இணைந்து என்றென்றும் மகிழ்ந்து வாழ்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.